தந்தன தந்தன தந்தா சொர்க்கமே என்றாலும்.
நண்பர்களுக்கு வணக்கம். மழை உடுமலையினுடைய 158வது தொடர் வார நிகழ்வாக பனை விதைகள் நடுகின்ற விழா பண்ணைக்கிணறு ஊராட்சி ஜல்லிப்பட்டியிலே ஜக்கம்மாள் கோவிலுக்கு கிளபுரம் அஞ்சேர் பள்ளம் என்ற இடத்தில் 100 நாள் ஆட்களை வைத்து இங்கே இந்த ஊரில் இருக்கின்ற பெருமுகர்களெல்லாம் ஏற்பாடு செய்து கருப்புசாமி, சரவணன், சம்பத் இவர்களெல்லாம் இதை ஏற்பாடு செய்து இந்த ஒரு அற்புதமான ஒரு புண்ணியமான காரியம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. வார வாரம் ஆரவாரம் என்கின்ற முறையில் மழை உடுமலை ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு இடத்தில் மரக்கன்றுகள் நடுவதோ பனை விதைகள் விதைப்பதோ செய்து கொண்டிருக்கின்றது.